ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் அன்னாபிஷேகமும் அதன் பலன்களும் பற்றி பார்க்க இருக்கின்றோம். தட்சனுக்கு மொத்தம் ஐம்பது பெண் பிள்ளைகள். அதில் அசுபதி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை சந்திரனுக்கு மணம் முடித்து வைக்கின்றார். இருபத்தி ஏழு பெண் பிள்ளைகளையும் அன்போடு பார்த்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார். ஆனால் சந்திரனோ ரோகிணியிடமும் கார்த்திகையிடமும் அதிக பிரியமாக இருந்து இருந்து விடுகின்றார். மற்ற பெண்களை கண்டுகொள்வதில்லை. இவர்கள் அனைவரும் தட்சனிடம் சென்று முறையிடுகிறார்கள். சந்திரனை அழைத்து விசாரிக்கின்றார். சந்திரன் தலைகுனிந்து நிற்கும்போது, நீ உன்னுடைய பதினாறு கலைகளையும் இழந்து மறைந்து போக கடவாய் என்று சாபம் தருகின்றார். என்ன செய்வது என்று தெரியாமல் வருந்திய சந்திரன் சிவபெருமானுடைய திருவடியிலே வந்து விழுகின்றார். கருணாமூர்த்தியான சிவபெருமான் இனி வளரவும் தேயவும் இருப்பாய் என்று சொல்லி மூன்றாம் பிறையாக இருந்த சந்திரனை தன்னுடைய முடியில் சூட்டிக்கொண்டார். அன்று முதல் சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகின்றார். எனவே சந்திரனுடைய தோஷம் நீங்கப்பட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அன்றைய தினம் சந்திரனுக்கு உரிய தானியமான நெல்லிலிருந்து பெறப்படுகின்ற அரிசியை சமைத்து சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து சந்திரன் வழிபடுவதாக ஐதீகம். இன்றைய தினம் வழிபடுவதால் நம் வாழ்வில் அனைத்து தோஷங்களும் நீங்கி வளமான வாழ்வு எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கை. சரி, அன்னாபிஷேகத்தை வழிபடுவதால் நம் வாழ்வில் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். அன்னாபிஷேகத்தில் சிவபெருமானை வழிபடுவதால் நம் வாழ்வில் தரித்திரம் விலகும், செல்வச் செழிப்பான நிலை உண்டாகும், அன்ன தோஷங்கள் ஏற்படாது. சரி, அன்ன தோஷம் என்றால் என்ன என்று பார்ப்போம். உணவை வீணாக்குவது, உதாசீனப்படுத்துவது, காலால் மிதிப்பது, தூக்கி எறிவது, நம்மிடம் உணவு இருக்கும்போது பசித்த ஒருவன் வந்து உணவு கேட்கும்போது இல்லை என்று மறுப்பது, இதனால் நமக்கு அன்னதோஷம் ஏற்படும். இதனால் என்ன கெடுபலன் உண்டாகும் என்றால், நம் வாழ்வில் உணவுக்கு பஞ்சம் ஏற்படும். மேலும் கையில் பணம் இருக்கும், ஆனால் நம் பசித்திருக்கும் போது உணவு கிடைக்காது. இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் மாற அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன் உண்டாகும். மேலும் சிலர் சொல்வார்கள், நான் நூறு சிவாலயங்களுக்கு சென்றிருக்கின்றேன், நான் ஐநூறு சிவாலயங்களை தரிசித்திருக்கின்றேன் என்று என்று சொல்வார்கள். ஆனால் அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் ஒரு கோடி சிவலிங்கங்களை தரிசித்த பலன் கிடைக்கும். ஆமாங்க, ஒவ்வொரு சோற்றுப்பருக்கையும் ஒரு சிவலிங்கமாக காட்சி தரக்கூடிய நாள் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கக்கூடிய அன்னாபிஷேக விழா. அந்த நாளில் வழிபடுவதன் மூலம் ஒரு கோடி சிவலிங்கங்களை தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும்.
மேலும் கிராமத்து பாட்டிகள் சொல்லும் பழமொழிகளை இங்கே பார்க்கலாம். ஆத்துக்குள்ள நின்று அரகரான்னு சொன்னாலும் சோத்துக்குள்ளதான் இருக்கிறான் சொக்கநாதன் என்பார்கள். எங்கே இருந்து இறைவனை அழைத்தாலும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்து அன்று சோற்றுக்கு உள்ளேதான் சிவபெருமான் இருக்கின்றார், சொக்கநாதன் இருக்கின்றார் என்பதை குறிக்கிறது இந்த பழமொழி. மேலும் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று சொல்வார்கள். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்து அன்று சிவபெருமானை நாம் கண்டால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கின்றது. எனவே அன்பர்களே, நாளைய தினம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் ஐந்தாம் நாள் புதன்கிழமை அன்னாபிஷேக விழா, ஐப்பசி மாத பௌர்ணமி வருகின்றது. எனவே நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு, உங்கள் ஊர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அன்னாபிஷேகத்தை தரிசியுங்கள். எல்லா தோஷமும் நீங்கி வளமான செல்வமான நிலையை அடைய இறைவன் அருள் புரிவார். ஒரு நாள் முன்னதாகவே சென்று அன்னாபிஷேகத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள் முதலியவற்றை வழங்கி அடுத்த நாள் சென்று அன்னாசி அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதன் மூலம் மிகுந்த பலன் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் பல நல்ல விஷயங்கள் உங்கள் உங்களை தேடி வரும் என்று சொல்லி இவ்வளவு நேரம் இருந்து கேட்ட உங்களை எல்லாம் பணிந்து வணங்கி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி நண்பர்களே.